மார்கழி மாதத்தில் ஃபஸ்ட்டு வர்ற செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலில் பூச்சாட்டுவாங்க. 15 நாள் பூச்சாட்டுறது. 15 நாளுமே வந்து சாமிக்கு பூஜை பண்ணுவாங்க. அதில் முதல் செவ்வாய்க்கிழமை பூச்சாட்டி அடுத்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா கம்பம் நடுவாங்க. அந்த செவ்வாய்க்கிழமையிலேருந்து அடுத்த செவ்வாய்க்கிழமை வரைக்கும் கம்பத்தை சுற்றி ஆடலாம். தினமுமே வந்து நம்ம கம்பத்துக்கு தண்ணி ஊற்றி பொட்டு வச்சுட்டு வரலாம். அந்த 15வது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு போய் தீர்த்தம்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக விசேஷமாக தான் இருக்கும். அடுத்த நாள் புதன்கிழமை தான் பொங்கல். நம்ம கெடா வெட்டுறதுன்னா வெட்டலாம். பொங்கல்லாம் வச்சுட்டு மாவிளக்கு எடுக்கிறது, அலகு குத்துறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விசேஷம் இருக்கும். அந்த அன்றைக்கி நைட்டு கம்பம் பிடுங்கிடுவாங்க. அதோட வந்துட்டு நம்ம பண்டிகையும் முடிஞ்சுது. அதுக்காக தான் வந்து நான் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறேன். இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடு வந்து லைட்டாக ஒட்டடை அடித்து விட்டுட்டு வீடு ஃபுல்லாக வந்து ஒரு தடவை தொடச்சி விட்டுட்டோம்னா நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு திருப்தியாக இருக்குன்றதுனால தொடச்சி விட்டுட்டு இருக்கிறேன். இது எப்போன்னா ஃபஸ்ட்டு வர செவ்வாய்க்கிழமை பூச்சாட்டிட்டு அடுத்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா கம்பம் நடுவாங்கல்ல, அதுக்கு முன்னாடி வர்ற ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி, அதாவது கம்பம் நடுறதுக்கு முன்னாடி. ஏன்னா கம்பம் நட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா 9 ஊருக்கு சேர்ந்தது இந்த கோயில். அதனால 9 ஊருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் அந்த கலசத்தில் வந்துட்டு சாமி ஃபோட்டோ வச்சு சாமி மாதிரி அலங்கரித்து சாமியே வந்து நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. சாமியே நம்ம வீட்டுக்கு வர்றதுனால நம்ம வந்துட்டு எவ்வளோ சுத்தமாக இருக்க முடியுமோ அவ்வளோ சுத்தம் பண்ணி வச்சுக்கிறது. இது அடுத்த நாள் காலையில் எப்பயும் போல் 4:30க்கு எந்திரிச்சு வாசல்லாம் தொளிச்சு விட்டுட்டு அந்த அன்னைக்கு ஃபஸ்ட்டு கோலம் போட்டிருக்கிறேன். ஒரு ஒரு வேலையாக ஒரு ஒரு நாளும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருந்தேன். அந்த டைமில் ஃபஸ்ட்டு வந்துட்டு 4:30க்கு எந்திரிச்சேன். அதுக்கப்புறமா வந்துட்டு வாசல் தெளிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு சரி ஓகே வாசல்லாம் தெளிச்சாச்சு, அப்படியே கோலமும் போடுவோம்னு சொல்லிட்டு கோலம் போட ஆரம்பிச்சாச்சு. இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கிறதே வந்து 6 மணி ஆயிரும். அதுலேயும் மார்கழி மாதம்னாலே எந்திரிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு குளிராகவும் இருக்கும். நமக்கு வந்துட்டு அப்படியே இழுத்து போத்திட்டு தூங்கலாம் தான் தோணும். ஆனால் இந்த வருஷம் வந்து நான் 4:30க்கு எந்திரிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு அது பெருசாகவே தெரியல. மார்கழி மாதம் தை மாதம் எந்த மாதமும் அது கிடையாது, பனியும் தெரியல அவ்வளோவா. எப்பயும் போல் 4:30க்கு எந்திரிச்சு நான் பாட்டுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எந்திரிக்கும் போது யோசிச்சுட்டு படுத்திருந்தோன்னா தான் எந்திரிச்சே வரமாட்டோம். டக்குன்னு வந்துட்டு அலாரம் அடிச்சோன்னா எந்திரிச்சு வந்துட்டு நம்ம பாட்டுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோன்னா பனியும் தெரியாது, குளிரும் தெரியாது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எந்திரிச்ச உடனே நம்ம வெளியில் வந்துடணும். வெளியில் வந்து இந்த வாசல் தெளிக்கிறது, வாசல் கூட்டுறது, சாணி எடுத்து கரைக்கிறது, அந்த மாதிரி தண்ணியில் வந்துட்டு கொஞ்சமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா நமக்கு குளிர் தெரியாது. உள்ளேயே வந்துட்டு கதவெல்லாம் சாத்திட்டு அப்படியே உள்ளேயே வந்துட்டு ஏதாவது போர்வையை போத்திட்டு உட்காந்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக தூக்கம் தான் வரும். நமக்கு வெளியில் போகவே முடியாது, குளிர்ற மாதிரியே தான் இருக்கும். அட்லீஸ்ட் இந்த வாசல் தெளிக்கிறது, கோலம் போடுறது அந்த மாதிரி எதுவும் இல்லாட்டியும் நம்ம வாக்கிங்காவது போகலாம். தலையில் வந்துட்டு மேலே ஏதாவது ஸ்கார்ஃப் மாதிரி கட்டிட்டு வாக்கிங்காவது போகலாம். ரொம்ப வெளியில் பனியிலேயே வந்துட்டு நம்ம தலையில் படுற மாதிரி போகணும்னு கிடையாது. அட்லீஸ்ட் அந்த கொஞ்சம் வெளியில் இருக்கிற காத்தோட்டம் வெளிச்சம் படுற மாதிரி வெளியில் வந்துட்டு நம்ம நடந்துட்டு இருந்தால் கூட போதும். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியாகவும் இருந்தது. சஷ்வினுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவாக இருந்துச்சு. சரி ஓகே நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயும் ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு நானும் சஷ்வினும் 5:30க்கு குளிச்சுட்டு ரெடியாகி கோயிலுக்கு போயிட்டோம். குலதெய்வம் கோயில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பூந்துறையில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரி கோயில் தான். அதுக்கு முன்னாடி இன்னொன்று இருக்குது கரியகாளி அம்மன் கோயில்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டுமே வந்துட்டு குலதெய்வம் தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு அந்த பழைய காலத்து கோயில் கரியகாளி அம்மன் கோயில்.
அதுக்கப்புறமா புதுசாக வந்தது தான் ரோட்டு மேலேயே இருக்கும் அங்காளம்மன் கோயில்னு சொல்லி. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா அங்காளம்மன் கோயிலுக்கு போய்க்கலாம். பூந்துறையில் பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுமே வந்துட்டு பக்கத்தில் பக்கத்துலேயே தான் இருக்கும். பெருமாள் கோயில் பக்கத்துலேயே தான் இருக்கும். அங்காளம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் இருக்கும். அப்புறம் மெயின் ரோட்லேயே ஈஸ்வரன் கோயில் இருக்கும். ஸோ பூந்துறை வந்தாலே வந்துட்டு எல்லா கோயிலுக்கும் போயிட்டு போய்க்கலாம். அப்புறமா நாங்கள் வீட்டுக்கு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோயில் இருக்கும். சரி, அதுக்கும் போயிட்டு விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். வர்றப்பயே பார்த்தீங்கன்னா வீட்டில் எந்த காய்கறியுமே இல்லைன்னு சொல்லிட்டு வெங்காயம், தக்காளி, காலிஃப்ளவர், கொத்தமல்லி கீரைன்னு சொல்லிட்டு எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்துட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு 8:45 9 மணி ஆயிடுச்சு. சரி, நமக்கு அவசரத்துக்கு வந்துட்டு என்ன குழம்பு வைக்க முடியும், இந்த பாசி பருப்பை போட்டு வேக வச்சு தக்காளி வெங்காயத்தை போட்டு வணக்கி ஊற்றினோன்னா குழம்பு ரெடி ஆயிரும். அந்த அன்னைக்கு வந்துட்டு அப்படியே ரொட்டீன் போயிருச்சு. இது அடுத்த நாள் காலையிலையும் அதே மாதிரி 4:30க்கு எந்திரிச்சிட்டேன். சாணி எடுத்து திரும்பவும் வந்து வாசல் தெளிக்கிறது அந்த மாதிரி தான். இன்றைக்கி வந்து என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா கம்பம் நட்டுட்டாங்க. புதன்கிழமை கம்பத்துக்கு தண்ணி ஊற்றணும்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. எனக்கு கம்பெனிக்கு ஆளும் கிடச்சிருச்சு. பக்கத்து வீட்டு அக்கா வர்றாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எங்களோட வண்டியிலேயே கோயிலுக்கு போயிடுவோம். கோயில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டரே வரும், அவ்வளோ தூரத்தில் இருக்குது. அதனால தனியாக அந்த நேரத்துக்கு போகிறதுனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த அக்கா வந்து தைரியமாக போயிடுவாங்க. எனக்கு தான் வந்து துணைக்கு ஆள் தேவைப்படும். தூங்கி எந்திரிச்ச உடனேயே ஃபஸ்ட்டு தண்ணிக்கு தீ போட்டுட்டேன். தண்ணிக்கு தீ போட்டுட்டு தான் அப்புறமா வந்து வாசல் கூட்டுறது தெளிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி காஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா குளிச்சுட்டு நானும் அந்த அக்காவும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டோம். ஃபஸ்ட்டு போன உடனே வந்து அங்கேயே குடம்லாம் இருக்கும், நம்ம குடம்லாம் எடுத்துகிட்டு போகணும்னு இல்லை, கோயிலே வந்து நிறைய குடம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அங்கே போய் பைப்லேயே தண்ணி பிடிச்சி ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையாருக்கு ஒரு 3 குடம் தண்ணி ஊற்றிடுறது. அதுக்கப்புறமா தான் வந்து கம்பத்துக்கு தண்ணி ஊற்றுறது. கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு 10-11 வருஷம் ஆயிருச்சு. நான் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைமாக கம்பத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக போயிருக்கிறேன். இத்தனை வருஷமாக தான் நம்ம நேரமே எந்திரிக்கிறதே வந்து பெரிய விஷயமா இருந்துச்சுல்ல. இப்போ வந்து எல்லாமே ரெடி, எல்லாமே ப்ரிப்பேர்டாக இருந்தங்காட்டி ஓகே நம்மளும் வந்து இதையும் ஃபாலோ பண்ணுவோன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா கம்பத்துக்கு தண்ணி ஊற்றிருக்கிறோம். ஆனால் அங்கே வேறு மாதிரி இருக்கும், இங்கே வேறு மாதிரி இருக்குன்றதுனால அந்த அக்கா வந்து என்ன பண்ணுறாங்களோ நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணுங்க, நான் உங்களை பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுறதை அப்படியே காப்பி பண்ணி பண்ணேன். ஏன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு 6, 6:30ங்கும் போதே வந்துட்டு கம்பத்துக்கு தண்ணி ஊற்றுறதெல்லாம் முடிச்சுக்கணும். அங்கே ஒரே ஒரு ஊர் தாங்காட்டி கம்பத்துக்கு வந்து எல்லாருமா ஒன்றா சேர்ந்து எல்லாருமே வந்ததுக்கப்புறமா ஒரே முட்டா எல்லாருமே கம்பத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு எல்லாருமே சேர்ந்து பொட்டு வைக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே கலர் கலராக பொட்டு வைப்போம். கம்பத்தை சுற்றியும் பார்த்தீங்கன்னா கலர் கலராக பொட்டு வச்சுருவோம். அதுக்கப்புறமா யாருமே தண்ணி ஊற்றக்கூடாது பொட்டு வச்சதுக்கப்புறமா. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, 9 ஊருக்கு சேர்ந்தது பெரிய ஊருன்றதுனால இங்கே வந்து எந்நேரம் வேணாலும் நைட்டு கூட வந்து தண்ணி ஊற்றலாம் கம்பத்துக்கு. அதனால வந்து கலர் கலராக பொட்டு வைக்கிறது இல்லை, குங்குமம் மட்டும்தான் வைப்பாங்க, சந்தனம் குங்குமம் மட்டும்தான் வைப்பாங்க. எந்நேரம் வேணாலும் இப்போ நான் பொட்டு வச்சுட்டு எனக்கு பின்னாடியே வரவங்க வந்து கம்பத்துக்கு தண்ணி ஊற்றலாம். அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு வந்துட முடியாது. அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்மளும் ஃபாலோ பண்ணிக்கணும். இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 25 வருஷம் ஆயிடுச்சுங்காட்டி அந்த அக்காவுக்கு வந்துட்டு எல்லாமே நல்லா தெரியுன்றதுனால நான் வந்து அவங்கள அப்படியே காப்பி பண்ணிட்டேன். இந்த அக்காலாம் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் 4:30க்கே எந்திரிச்சு எல்லாரும் வரதுக்கு முன்னாடி 5:30ங்கும் போது கம்பத்துக்கு தண்ணி ஊற்றி சாமி கும்பிட்டு வீட்டுக்கே வந்துடுவாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு சொல்லிட்டு அவங்கள லேட்டாக கூட்டிகிட்டு போனேன். மற்றபடி அந்த அக்கா பார்த்தீங்கன்னா கம்பம் சாட்டி இருக்கிற அந்த 8 நாளுமே வந்து 5:30ங்கும் போது தண்ணி ஊற்றிட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கே வந்துடுவாங்க. பிள்ளையாருக்கு வந்து அப்படியே பைப் தண்ணியை பிடிச்சிட்டு வந்து ஊற்றுறது தான். ஆனால் கம்பத்துக்கு தண்ணி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்துட்டு மஞ்சள் கலக்கிக்கலாம், பூ போட்டுக்கலாம். அப்புறம் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி வந்துட்டு மஞ்சள் கயிறு கட்டுவாங்க. எனக்கு அது தெரியாதுன்றதுனால நான் எடுத்துகிட்டு போகல, எனக்கும் சேர்த்து அந்த அக்காவை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி மஞ்சள் கயிறு வந்து அந்த கம்பத்தில் சுற்றி விட்டுட்டு அப்புறமா ஒரு ஒரு குடத்துக்குமே 3 குடம் ஊற்றுவோம். ஃபஸ்ட்டு தண்ணியை பிடிச்சிட்டு வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூளை போட்டு கலக்கி அந்த கம்பத்தில் ஊற்றி விட்டுட்டு வந்துடுறது. மறுபடியும் போய் இன்னொரு குடம் பிடிச்சிட்டு வந்து அதே மாதிரி மஞ்சள் தூளை போட்டு கலக்கி அந்த கம்பத்தில் ஊற்றிடுறது. அதே மாதிரி 3 தடவை வந்துட்டு 3 குடம் ஊற்றுவோம். ஃபஸ்ட்டு தடவை மட்டும் வேப்பந்தழை ஒரு 3 கொத்து அந்த கம்பத்தில் சொருகி விட்டுறது. சின்ன வேலை தான், ஈஸியானது தான். ஆனால் இது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம கொஞ்சம் கரெக்டாக ஞாபகம் வச்சு பண்ணால் மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். இந்த மாதிரி மஞ்சள் கயிறு கட்டுறது, மஞ்சளை கலக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வெறும் பச்சை தண்ணியை பிடிச்சிட்டு வந்து ஊற்றி விட்டுட்டு கூட போவாங்க. எங்களுக்கு அப்புறமா வந்துட்டு 3 குடம் தண்ணி ஊற்றிட்டு வீட்டுக்கு போனவங்களும் இருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அக்கா ஃபாலோ பண்ணுறது அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு ஊற்றிட்டு வந்துட்டோம். ஒரு ஒருத்தரும் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்மளால் வந்து என்னென்ன பண்ண முடியுமோ அந்தந்த மாதிரி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு வந்துடுறது.
கம்பத்துக்கு 3 குடம் தண்ணி ஊற்றி முடிச்சதுக்கு அப்புறமா அங்கே இருக்கிற சந்தனம் குங்குமத்தையும் எடுத்து ஒரு 3 பக்கம் பொட்டு வச்சுக்கிறது. அதுக்கப்புறமா அப்படியே கம்பத்தை சுற்றி அந்த குறிஞ்சி சுற்றி சாமி கும்பிட்டு பிள்ளையாருக்கு தீபம் போட்டு அப்படியே மாரியம்மனுக்கு தீபம் போட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்துடுறது. நாங்கள் வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவைன்னு போயிட்டுருக்க முடியாதுன்றதுனால அப்பயே தீபமும் போட்டுட்டு வந்துடுறது. பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து கம்பத்துக்கு தண்ணி ஊற்றி போட்டுட்டு போயிட்டு அப்புறமா சாயந்தரமாக வந்து தீபம் போட்டுப்பாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக வந்து வந்து மதியானம் சாயந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நேரம் வர்றாங்களோ அந்த நேரம் ஃபுல்லாகவே வந்துட்டு கம்பத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு தான் போவாங்க. இந்த டைமுக்குள்ளே ஊற்றணும் அப்படின்றதெல்லாம் அங்கே கிடையாது. நாங்கள் வந்து எங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 6:30ங்கும் போது வீட்டுக்கு வந்துடுவோம். வந்த உடனே வந்துட்டு ராகி கூழ் காய்ச்சி குடிச்சிட்டு நைட்டு பூரி போட்ட மாவு மீதி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை பூரி போட்டுட்டு அப்புறமா குழம்பு ரசம் சாப்பாடு எல்லாம் வச்சுட்டு நம்மளோட ரெகுலர் ரொட்டீன் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாச்சு. அடுத்து வர்ற எல்லா விலாகுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உள்ளூர் பண்டிகை வந்துட்டு நாங்கள் எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணோன்றது, கம்பத்தை சுற்றி ஆடுறது, தீர்த்தத்துக்கு போகிறது, அப்புறம் கும்மி ஆட்டம், சலங்கை ஆட்டம், விளையாட்டு போட்டி, அழகு குத்தி வர்றது, சாட்டை அடி வாங்குறது, இது எல்லாமே அடுத்தடுத்த விலாகில் பார்க்கலாம்.